திரு ஸ்ரீகாந்த், நான் உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். கூட்டணி உறுதியாயிடுச்சு. 26 தேர்தலை நிச்சயம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு கூட்டணி ஆட்சியாக அமைக்கும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை, உறுதியை திரு அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஏனைய கட்சிகள், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், புதிதாக வரக்கூடிய கட்சிகள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. அது தொடர்பான உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
அதாவது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் அன்றைக்கு செய்தியாளர்களை சந்தித்த போது எல்லார்கிட்டையுமே இருந்த ஒரு எதிர்பார்ப்புக்கான ஒரு விடயத்தை மிக தெளிவாக உச்சரித்துவிட்டு சென்றிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி மிக வலுவான கூட்டணியாக, ஒரு வெற்றி கூட்டணியாக அமைகிறது என்பதை மாற்றுக் கட்சி தலைவர்கள் முன்னிலையிலேயே அவர் அன்றைக்கு அறிவித்தார்.
ம்
அது அந்த அறிவிப்பு போது மிக சவாலான கேள்விகள் கூட கேட்கப்பட்ட போது அதற்கெல்லாம் மிக தெளிவான ஒரு விடயத்தை கொடுத்திருக்கிறார். இன்னும் தேர்தலுக்கான காலம் இருக்கிறது, அதற்குள்ளே வந்து மற்ற விடயங்கள்லாம் பேசி தீர்க்கப்படும். இதர கட்சிகள் எல்லாம் யார் யார் வருவார்கள் என்ற கேள்விக்கு கூட ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு நிலைப்பாடுகள் இருக்கும், ஒரு ஒரு கொள்கைகள் இருக்கும். அவர்களோடெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி கட்டத்தை நம்ம எட்டுவோம் அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
ம்
ஆனால் இன்றைய தேதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா எதிர்கட்சிகளுக்குமான ஒற்றை புள்ளி என்ன இருக்குன்னா, திமுகவுடைய கடுமையான ஒரு எதிர்ப்பு மனநிலை எல்லா கட்சிகளுக்கும் இருக்கிறது.
ம்
அதே மாதிரி மத்தியில் வந்து மூன்றாவது முறையாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற மோடி அவர்களுக்கான ஆதரவு நிலையும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மோடி அவர்களின் தலைமையை ஏற்று வரக்கூடிய எந்த கட்சியையும் இணைத்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற தகவலையும் அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
தமிழகத்தை பொறுத்தவரை என்னென்னா, தேசிய தலைமை வந்து மோடி அவர்கள் தலைமையிலும், தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக தலைமையிலும் இந்த கூட்டணி இயங்கும் என்பதை தெளிவுபடக்கூடியிருக்கிறார்.
ம்
அப்படி இருக்கிற ஒரு சமயத்தில் வந்து பாஜக அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இது ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தையும் ஒரு நம்பிக்கையையும் ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்கும் என்ற எண்ணத்தை மக்கள் மத்தியிலும் உருவாக்கி இருக்கிறது.
ம் இப்போ பாமக, தேமுதிக அல்லது அமமுக, திரு ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் கூட்டணியில், தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அழைக்கப்படலைன்னு சொல்லிட்டாங்க. பாமகவோ அல்லது அமமுக, ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களோ கூட்டணியில தொடர்றாங்களா? அதற்கு அதிமுக ஒத்திசைவு கொடுத்திருக்கிறதா? அந்த அதுல இருக்கக்கூடிய குழப்பம் ஏன் இன்னும் தெளிவுபடுத்தப்படாம இருக்கு?
இதை நம்ம வந்து ஒவ்வொரு கட்சியுடைய தன்மையை பொறுத்து தான் இதை பார்க்க வேண்டும்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சொன்ன கட்சிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதிமுகவுக்கு வெளிப்படையாக நான் பேசுகிறேன், கட்சியின் ஒரு ஒரு செய்தி தொடர்பாளராக மட்டுமில்லாமல் ஒரு இயல்பான ஒரு முன்னாள் பத்திரிகையாளர் என்ற துணியிலும் நான் இந்த விடயத்தை அணுக வேண்டும் என்று நினைக்கிறேன்.
ம் சரி.
எதனாலன்னா, இன்றைக்கு வந்து நீங்கள் சொன்ன அமமுகவுக்கும் சரி, ஓபிஎஸ் அவர்களுக்கும் சரி, இந்த கூட்டணியில் இணைவதில் கூட்டணி கட்சியின் தலைமை கட்சியான அதிமுகவிற்கு சில ஏதாவது ஒரு மாற்று கருத்துக்கள் இருக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.
ம்
அப்படி இருக்கும்போது கூட்டணியில் எப்படி அவர்கள் எந்த புள்ளியில் இணைவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பேசப்பட வேண்டும்.
ம்
அவங்க பாஜகவோட இருப்பாங்களா, அதிமுக அவங்கள வரவேற்பாங்களா, ஏற்றுக்கொள்வார்களா இல்லையாங்கிறதெல்லாம் கூட்டணி தலைவர் தான் முடிவெடுப்பாங்க.
ம்
அதனால இது அதிகமான ஒரு காலகட்டம் போகும். அதே மாதிரி
சரி, இல்லை இப்போ நம்ம ஒரு விஷயத்தை இப்பவே தெளிவுபடுத்திடலாம். இதற்கு முன்னாடி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அல்லது டிடிவி தினகரன் அல்லது சசிகலா இவங்க 3 பேரையும் மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்ள போவதில்லை அப்படிங்கிறத ரொம்ப உறுதிபட பல தருணங்கள்ல சொல்லிட்டாரு. குறிப்பிட்ட அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நீங்களும் இருந்தீங்க, நீங்க தான் அதை தமிழாக்கம் செய்தீர்கள். இந்த கேள்வி எழுப்பப்படும் போது டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியில் இருக்கிறார்களா இணைவார்களாங்கிற கேள்விக்கு திரு அமித்ஷா அவர்கள் அது அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் அப்படின்னார். அப்ப டிசைடிங் அத்தாரிட்டி எடப்பாடி பழனிசாமி தான். ஏற்கனவே அவர் அதை தெளிவுபடுத்திட்டாரு, அவங்கள நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு. ஆனா திரு டிடிவி தினகரன் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்கிறோம் அப்படிங்கிறாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது ரொம்ப நல்ல கேள்வி உங்களோடது. நீங்கள் வந்து ரொம்ப துல்லியமான ஒரு விடயம் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்ங்கிறது தெளிவாக தெரியுது.
ம்
அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக சொன்னபோது, இந்த கூட்டணிக்கு தமிழகத்தை பொறுத்தவரை தலைமையேற்றுக் கொண்டிருக்கும் அதிமுகவுடைய தலைமை தான் இதற்கான முடிவெடுக்கும்.
எஸ்.
நீங்கள் சொன்ன எல்லா நபர்களும் வந்து அவங்க உள்கட்சி விவகாரம் என்பதை அவர் தெளிவாக ஒற்றை பதிலில் அவர் அதை கடந்து சென்று விட்டார். நீங்கள் அதையும் தாண்டி ஒரு பதில் கேட்கும்போது இதில் 2-3 கூறுகள் பார்க்கணும்.
ம்
ஒன்று வந்து முதல் பதில் நீங்களே சொல்லிட்டீங்க, அதிமுகவுடைய தலைமை தான் அதற்கான ஒரு தீர்வை சொல்லும்.
சரி. ம்
அதாவது தீர்வு எந்தன்னா, அவங்க பாஜகவோட இணைந்து எங்களோட பங்களிப்பில் அவங்க போட்டியிடலாம், இதை தவிர வேற என்ன இருக்க போகுது?
ம் ம்
அதே நேரத்தில் அவங்க போட்டியிடாமலும் இருக்கலாம், அதிமுக ஒரு நிலைப்பாடு எடுத்தால்.
ம்
இதெல்லாம் வந்து காலமும் நேரமும் அந்த சமயத்தில் இருக்க சந்தர்ப்பங்கள். ஏன்னா அரசியலில் சொல்லுவாங்க, one week is a too longer time.
S.
நமக்கு 1 இயர் இருக்கு.
ம்
அதனால இதற்கான என்னென்ன கட்டங்கள் மாறும், எப்படியான நிலைப்பாடுகள் எடுக்குங்கிறத
ம் இல்லை, இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கு அப்படித்தான் சொல்லப்பட்டது. ஆனா இப்பவே அது உறுதி ஆயிடுச்சுல்ல, 1 இயர் பிஃபோர் அது உறுதி ஆயிடுச்சுல்ல.
அதில் ஒரு அதற்கான ஒரு தேவை இருந்தது காலத்தில். என்னன்னு கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, தங்களுக்கு எதிரான ஒரு வலிமையான ஒரு கூட்டணி இங்கு கட்டமைக்கப்படாது, வராது என்பதற்காக ஒரு பிரிவினை வந்து இருந்துட்டே இருக்கணும், அவங்க எதிர்ப்பு வந்து துண்டு துண்டாக பிரிந்திருக்க வேண்டும் என்பதில் ரொம்ப முனைப்பு காட்டி கொண்டிருந்தார்கள்.
ம் ம் ம்
அப்ப மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கை உருவாக்க ஒரு உறுதியான கூட்டணி குறித்த காலத்திலே உருவாக வேண்டியது மிக மிக அவசியம்.
சரி.
அதனால் அவர் சொன்னார், 99 அவங்க மேடம் அவர்கள் காலத்திலேயே இது இயற்கையாக உருவான கூட்டணி அப்படின்னு.
ம்
அதற்கான ஒரு தொண்டர்கள் மத்தியிலும் தலைவர்கள் மத்தியிலும் மாவட்ட அளவிலும் ஒன்றிய அளவிலும் எல்லா இடத்துலையும் ஒரு இணக்கமான சூழல் வருவதற்கு இந்த குறித்த காலத்தில் அந்த கூட்டணி உறுதி செய்யப்பட வேண்டியது மிக அவசியமாக இருந்தது.
நீங்க இது இயற்கையான கூட்டணி அப்படிங்கிறீங்க, ரொம்ப இயல்பா அமைந்த கூட்டணிங்கிறீங்க. ஆனா எதிர்த்தரப்பிலிருந்து, மிக குறிப்பா திமுக தரப்பிலிருந்தோ அல்லது கூட்டணி கட்சி தலைவர்கள் தரப்பிலிருந்தோ இது பொருந்தா கூட்டணி, கடுமையான நெருக்கடியின் அடிப்படையிலும் நிர்பந்தத்தின் அடிப்படையிலும் தான் அதிமுக பாஜகவோடு போய் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க.
மிக மிக தவறான தகவல். இந்தி கூட்டணி மாதிரி ஒரு பொருந்தா கூட்டணி உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. காங்கிரஸை எதிர்த்து கேரளாவில் வந்து ராகுல் காந்தி எதிர்த்தே பிரச்சாரம் பண்றாங்க கம்யூனிஸ்டுகள்.
ம்
ஆனால் அவங்க அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ டெல்லியில் எடுத்தீங்கன்னா கெஜ்ரிவால் மேலே கேஸ் போட்டதே காங்கிரஸ் தான். ஆனால் அவங்க இந்த இந்தி கூட்டணியில் ஒன்றாக இருக்கிறார்கள்.
ம்
இன்னைக்கு அவர் ஜெயிலு போனதுக்கு காரணமே காங்கிரஸ் தான்.
ம்
அதனால பொருந்தா கூட்டணியின் உச்சத்தில் இருக்கிற திமுக, இன்னும் சொல்ல போனா மிசால போட்டு மிதி மிதின்னு மிதிச்ச காங்கிரஸோட இவங்க தான் மீசையில் இருக்க மண்ணை தட்டிட்டு போய் அவங்க போய் காலடியில் விழுந்து கிடக்கிறார்கள்.
ம் ம்
பொருந்தா கூட்டணி பற்றி பேச வேண்டிய எந்த விதமான தகுதியும் திமுக கிடையாது.
ம்
ஆனால் அரசியல் ஆதாயம் கருதி இன்றைய வரைக்கும் அவங்க ஒத்தையில ஜெயிச்சதே கிடையாது.
சரி. ம்.
கூட்டணி அரசியல் லாபத்திற்கான ஒரு கூட்டணி அமைத்துக் கொள்வார்கள்.
இன்னைக்கு அந்த தேவை பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட ஏற்பட்டிருக்குல்ல. கூட்டணிங்கிற ஒன்று இல்லாமல் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற முடியாதுங்கிற சூழல் கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுக்குமானது, எல்லாருக்கும் அது பொருந்தும் அப்படிங்கிற அடிப்படையில் தானே பார்க்கணும்.
அதாவது தமிழகத்தில் வந்து எப்போ அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கிறதோ, ஒரு வலுவான எதிரியை, திமுகவை நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே இல்லை, ஒரு வலுவான எதிரியை வீழ்த்துவதற்கு ஒரு வலுவான கூட்டணி அவசியமாகும் போது அந்த ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
ம். சரி. ம். சரி.
அதனால இதுவரைக்கும் பாஜக வந்து தொடக்க காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே தனித்துவமாக நின்றிருக்கிறார்கள், தனித்து நின்றிருக்கிறார்கள், ஒற்றையாக போராடி இருக்கிறார்கள்.
ம். சரி.
ஆனால் இந்த ஒரு தமிழகத்தை பொறுத்தவரை இந்த நேரத்தில் வந்து வலுவான ஒரு கூட்டணி மிக மிக அவசியமானது.
ஓகே.
மற்ற எல்லா கட்சிகளும், பாமக உள்ளிட்ட ஒவ்வொரு கட்சிகளும் எங்களுடைய தான் கூட்டணியில் இருக்கிறார்கள்.
ம். சரி.
அவங்க தொடர்ந்து அவங்க ஆதரவை கொடுப்பார்கள் என்று நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
ஓகே. முதற்கட்ட பார்வையை நான் எடுத்துக்கிறேன், பேசலாம் திரு பிரியன். இங்க பாமகவுக்கு உட்கட்சி முரண் இருக்கு, இது உட்கட்சி விவகாரம், நாங்க பேசி தீர்த்துக்கிறோம் அப்படின்னு திரு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. அதே நேரத்தில் தேமுதிகவுக்கு ஏற்கனவே ராஜ்யசபா இடம் தொடர்பான ஒரு முரண் ஒன்று தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி அமமுக நாங்க கூட்டணியில தான் தொடர்றோம் அப்படிங்கறத தெளிவுபடுத்திட்டாரு. இதை யாரு சரி பண்ணி ஒரு கிளீன் லைனுக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு?
இல்லை, அதாவது வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணி அந்த இதோட அவசரம் அவசியம், ஸ்ரீகாந்த் சொன்னார், அவசரம் அவசியம், ஒரு பலமான கூட்டணி எதிர்க்க வந்திருக்கு, நாங்கள் துண்டு துண்டாக இருந்தால் திமுகவுக்கு வந்து ஒரு பலமான எதிரி இல்லை அப்படின்னு நினைப்பாங்க, அதனால் நாங்கள் சேர்ந்திருக்கோன்றார்.
ம். ம். ஓகே. ம்.
அது ஒரு காரணமாக இருந்தால் கூட அதிமுக என்கிற கட்சி தவெக என்கிற கட்சியோட பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அது முறிஞ்சு போன பிறகு தான் இது நடந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த விஷயம் நடந்திருக்கு.
ம்.
இது என்னோட கருத்து, அது ஒரு அவரோட கருத்து, இது என்னோட கருத்து.
ம்.
அந்த இடத்துல அவங்க போன உடனே அவங்க பாச வலையை போட்டு இழுத்துருக்காங்க ஆக்சுவலாக.
சரி.
ஸோ அதிமுகவும் பாஜகவும் கிட்டத்தட்ட அவங்க 19லேருந்தே இருக்காங்க, ஒன்றா தானே இருக்காங்க, 19 21 இருக்காங்க. ஆக்சுவலாக பல நிலைக்கு ஒரு கூட்டணி 21ல் வந்து 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியை மீறி 75 இடங்கள் அந்த கூட்டணி வாங்கி தின்றதை நம்ம ஒத்துக்கணும்.
ம் ம்
ஸோ ஒரு பலனளித்த கூட்டணி. 24ல் நீங்கள் தனியாக போனபோது நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு இடத்த கூட வாங்கலை. அப்போ ரெண்டு கட்சியிலையுமே இருக்கிற அதிமுகவில் இருக்கிற பாஜக நலன் விரும்பிகள், இல்லை பாஜகவில் இருக்கிற அதிமுக நலன் விரும்பிகள் ரெண்டு பேருமே நினச்சாங்க we should have some alliance அப்படின்னு.
ம்
அப்போதுலேருந்தே அன்னிலேருந்தே நான் அந்த எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாள்லேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன், வரப்போகிற 26 தேர்தல் அதிமுக பாஜக கூட்டணி கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்
ஏன்னா அதுக்கு அப்போவே பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிச்சிட்டாங்க, பின்புறமாக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
பலர் சேனலில் பேச வர பல அதிமுக ஆதரவாளர்கள்லாம் அப்படிலாம் ஒன்றுமே நடக்காது, பாஜகவோட அதிமுகவை சேர்த்து வச்சு திமுகவுக்கு மைனாரிட்டி ஓட்டை வாங்கி தரத்துக்காக இவர் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரியே மேலே குற்றச்சாட்டுன்னு சொன்னாங்க.
ம் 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 சரி.
ஆனால் நேற்று இன்றைக்கி அதான் நடந்திருக்கு. ஏன்னா நடுவில் இடையில இருந்த விஷயங்கள் என்னென்னா, இவங்க தவெகவுக்கு போக பார்த்துருக்காங்க.
ம்
ஏன்னா அதிமுகவில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபோர்ஸ் வந்து பாஜகவுக்கு போகக்கூடாதுன்னு இருக்குது. ஆக்சுவலாக அவங்க தவெகவுக்கு ட்ரை பண்ணாங்க.
ம்
தவெக கதவு மூடின உடனே அவங்க டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால எடப்பாடியானால் அந்த ஆன்டி பிஜேபி இருக்கிற அந்த அதிமுக இருக்கிற ஆன்டி பிஜேபி ஆட்களை கன்வின்ஸ் பண்ணார்.
சரி.
அவங்க மூடிட்டாங்க கதவை, அவங்க செல்வாக்கு என்னன்னே தெரியாது, அவங்க கேட்குற சீட்லாம் கொடுக்க முடியாது, அதிகாரத்தில் பங்களிப்பு நம்ம கொள்கையே கிடையாது, அதனால் அங்கே போக வேண்டாம், நம்ம இப்போ பாஜகவோட பேச்சுவார்த்தையில் போனால் அவங்க 29 வரையும் ஆட்சியில் இருக்காங்க, அது போகிறது நமக்கு கடந்த காலத்தில் பலன் அளித்த ஒரு விஷயமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி தான்
ம் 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 ஓகே. ம் இப்போ நீங்க சொல்ற கன்வின்ஸ் வந்து நிர்வாகிகள் மட்டத்துல நடந்திருக்கலாம், அது தொண்டர்கள் மட்டத்துல நடக்குமா?
தொண்டர்கள் மத்தியில் இல்லை, தொண்டர்கள் மத்தியில் இன்னும் நடக்கலை, that is sure.
ஆ யா
அது ஜெல்லாகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் அது. ஏன்னா அது கொஞ்சம் வெற்றிகரமான கூட்டணி இவங்க போய் கன்வின்ஸ் பண்ணணும் கீழே.
ஓகே.
ஏன்னா பாஜகவுடைய சில தமிழ்நாட்டுக்கு விரோதமான சில செயல்பாடுகள் அது திமுகவும் எதிர்க்குது, அண்ணா திமுகவும் எதிர்க்குது. மும்மொழி கொள்கையை எடுக்கலாம், நீட்டு விஷயத்தை எடுத்துக்கலாம், வக் பில்லு வக்ஃப் போர்டு பில்லு எடுத்துக்கலாம்.
ம்
ஆனால் கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு எடப்பாடி சொல்லிட்டதுனால அந்த கூட்டணின்றது ஜெயிக்க அந்த ஜெயிக்கிற விஷயத்தை அதை வச்சு தான்
ம் மூத்த தலைவர் பொன்னையன் போன்றவர்கள்லாம் சொல்றாரு திருந்தி வருவாங்க, அவங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு கொள்கை மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு அப்படிங்கிறாரு.
இல்லை. பாஜகவை பொறுத்த மட்டும் இந்த மும்மொழி கொள்கையிலையோ இல்லை வக்போர்டு பில்லுலையோ இல்லை நீட் விஷயத்துலையோ எந்த விதமான மாற்றத்தையும் அவங்க கொண்டு வர மாட்டாங்க சார்.
ம் ம்
அது டெஃபினட் 100%. அடுத்த வருஷம் கூட நம்ம இதை பற்றி பேசலாம், அதை கொண்டே வர மாட்டாங்க.
ஓகே. ம்
அதனால் அதில் எந்த சமரசமும் அவங்க வச்சுக்க மாட்டாங்க சார். அது அதெல்லாம் அவங்களுடைய உயிர் கொள்கை மாதிரி வச்சுக்கோங்களேன், வச்சுருக்காங்க அதை.
சரி. ம்
அதனால் திமுக அதிமுக திமுக ரெண்டுமே அதை எதிர்க்கிறாங்க.
ம்
பட் நம்ம பாயிண்ட் என்னென்னா, ஜெயிக்கிற ஒரு இது இருக்குல்ல, ஸ்கோப் இருக்குல்ல, அந்த ஸ்கோப் இருக்கும்போது இந்த கட்சி கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்கிற அதிமுக அதில் சேர்றதில் ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது.
ஆமாம். ம்.